உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. நேற்று சேலத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் சிலர் ஆனால் ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி சேலத்தை வந்து ஒட்டுமொத்தமாக திரண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, சிலர் மட்டும். ஏன்னா இது ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி பண்ணா எப்படி இருக்குங்கிறத காலம் முடிவு சொல்லும், பார்ப்பீங்க. இப்போ வந்து முதற்கட்டமாக சிலர் மட்டும், ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும், சிலர் மட்டும், அதாவது சொற்பமாக சொல்ல 20 பேர் மட்டும் வந்து சேர்ந்து ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி இந்த பதம் தமிழ்நாடு முழுவதும் எதிரொலிக்க வேண்டும் என்றால் இப்படி தொடருங்க, நிச்சயமாக எதிரொலிக்கும். எதிரொலிக்க கூடாது என்றால் தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்? நாம் தமிழர் கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, சேலத்தில் இருக்கக்கூடிய அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. ஏன் தமிழ்நாடுங்கிற ஸ்டிக்கரை ஒட்டுறாங்க? ஏன்னா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு அரசு பேருந்துகள் அப்படிங்கிற அந்த வார்த்தை இல்லை, வெறும் அரசு பேருந்து, அரசு போக்குவரத்து கழகம்ங்கிற மாதிரி இருக்கு. இது தமிழ்நாடு தானே, ஏன்னா அமெரிக்காவா இல்லை துபாயா இல்லை வேற அரபு நாடுகளா? என்னடா இது? ஒரு இந்தியாங்கிற ஒரு நாட்டில் தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலம், ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்தந்த மாநிலத்துடைய பேர் குறிப்பிட்டிருக்கும். அரசு பேருந்துகள் எல்லா இடத்துலையுமே அரசு சார்ந்த எல்லா இடத்துலையுமே அந்த அரசுடைய பேர் குறிப்பிட்டிருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் குறிப்பிட மாட்டீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வருமா வராதா? இது ரொம்ப நாட்களாகவே இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கோபம். அந்த கோபத்தின் வெளிப்பாடாக நேற்றைய தினம் ஒரு சம்பவத்தை சேலம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் பண்ணியிருக்காங்க. சேலத்தில் இருக்க அந்த சம்பவத்தை செய்த நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு வாழ்த்துக்கள். அரசாணை என்ன வெளியிட்டிருக்கீங்க? அரசு என்ன வெளியிட்டிருக்கு? இந்த மாதிரி அரசு பொது சொத்துக்கள்ல அரசுங்கிற பேரு தமிழ்நாடு அரசுங்கிறது இருக்கணும்ல, அரசு பேருந்துகளை தமிழ்நாடு அரசுங்கிறது இருக்கணும். ஏன் தமிழ்நாடுங்கிறத நீக்கிறீங்க? வெறும் அரசு போக்குவரத்து கழகம் ஏன் போடுறீங்கன்னு கேட்கிறேன் நாங்க. இதைத்தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க கோரிக்கையாக முன்வைத்து ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க. இதுல பெருத்த நமக்கு கோவம் வர்றது காரணம் என்ன தெரியுமா? நாம் தமிழர் கட்சிக்காரங்க போயிட்டு அந்த இதுல ஒட்டுறாங்க. அந்த பேருந்துல வந்து அரசு பேருந்துன்னு இருக்கு, அதுல தமிழ்நாடுங்கிற ஸ்டிக்கர் தான் ஒட்டுறாங்க. எங்க பேர் எழுதி ஒட்டுற தென்னக விஷ்ணு பேருந்துன்னு எழுதல, இது உங்கள் சொத்துங்கிற மாதிரி, இது நாம் தமிழர் கட்சியின் சொத்துன்னு எழுதல நாங்க போய், புரியுதா? உங்களை மாதிரி இந்த அரசு அலுவலகங்கள் எல்லா இடத்துலையும் அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அதிமுக தலைவருடைய புகைப்படங்களா இருக்கும், திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா திமுக தலைவருடைய. அரசு தான் உங்க ஆட்சி தான், கட்சி வந்திருக்கு அவ்வளவுதானே. ஏன்னா ஏதோ உங்க கை காசு போட்டு எல்லாம் வேலை செய்யற மாதிரி மக்கள் காசுல தானே வேலை செய்யுது. அரசு ரேஷன் கடையில பாருங்க, கருணாநிதி படத்தையும் ஐயா ஸ்டாலின் படத்தையும் இப்போ உதயநிதி ஸ்டாலின் படம் வந்துருச்சு. 3 பேர் படத்தையும் அரசு கடை ரேஷன் கடையில் வைக்க வேண்டிய தேவை என்ன இருந்துச்சு? எங்க எதுக்கு தேவை வருது? ஏன்னா உங்க காசு இருந்தா எடுத்து கொடுக்குறீங்க.
அரசாங்கத்தை நீங்க நடத்துறீங்க, கையெழுத்து முதலமைச்சர் போறீங்க, அவ்வளவுதானே? உங்க அப்பா, உங்க மையன், நீங்க ஐயா ஸ்டாலின் அவர்கிட்ட நான் கேட்கிறேன், எதுக்கு உங்க படம் இருக்கணும்? எதுக்கு இருக்கணும்? அது வந்து நாங்க அரசுல அப்படியா? அப்படி டாஸ்மாக்ல வைப்பீங்களா நீங்க? அரசு மதுபான கடையிலலாம் உங்க மூணு பேர்த்து படத்தையும் வாசல் வைப்பீங்களா? அதெல்லாம் ரேஷன் கடையில மட்டும் வைக்கிறீங்க. ஏன்னா இது நன்மை, அது தீமை தெரியுது. அப்ப இந்த மாதிரி லேபிள் ஓட்டக்கூடிய வேலை செய்றீங்கல்ல, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், இது எவ்வளவு பெரிய அபத்தம். ஆனா உண்மையிலே தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலம், அந்த மாநிலத்துக்கு தான் நீங்க முதலமைச்சர். கையெழுத்து வச்சு நீங்க முதல்ல எப்படி பதவி ஏத்தீங்க? எப்படி பதவி ஏற்ப எப்படி செஞ்சீங்க? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் இன்றிலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சராக பதவி ஏற்கிறேன் அப்படின்னா சொல்லுவீங்க. அரசு முதலமைச்சராக பதவி ஏற்கிறேன்னு சொல்லுவீங்களா? என்னங்க கேலி குத்துது? அப்பனா பேருந்துகளுக்கெல்லாம் வேற அரசு பேருந்துனா எந்த அரசு பேருந்து? பாகிஸ்தான் அரசா? கேள்வி வருமா வராதா? திட்டமிட்டே தமிழை புறக்கணிக்கிறார்கள். தமிழ்நாடுன்னு இருக்குல்ல, ஆந்திராக்காரர்களுக்கு நாடுங்கிறது தமிழ்நாடுங்கிறது எரிச்சலாகத்தானே இருக்கும். எல்லாம் ஓங்கல் வகைரா எல்லாமே ஆட்சியில் இருந்தா, தெலுங்கர்கள் ஆட்சியில் இருந்தால் இதுதான் நடக்கும் தமிழர்களுக்கு. தமிழ்நாடுங்கிற பேரை கூட வரக்கூடாதான். மானங்கட்ட தமிழா தெரிஞ்சுக்கூடா, பார்த்துக்கூடா, இதெல்லாம் பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. இதை பொறுக்க முடியாம தான் நாம் தமிழ் கட்சிக்காரங்க போய் விட்டுறாங்க. அதை ஒரு காவல்துறை அதிகாரி கிழிக்கிறாரு. எப்பா அது சட்டப்படி அப்படி இருக்கணும்ப்பா, சட்டம் என்ன சொல்லுதோ அதைத்தான் நாங்கள் செய்யறோம். ஏன் இல்லை அரசு போக்குவரத்து கழகம் என்று ஏன் இருக்கிறது? அப்ப தமிழ்நாடு ஒட்டான்னு ஒட்டுறோம், தமிழ்நாடு தானே ஒட்டணும், இது உங்கள் சொத்து அப்படின்னு நாங்கள் எங்க போய் ஒட்டணுமா? அப்ப தமிழ்நாடுங்கிறத எப்ப காவல்துறை கிழிக்கிறாருன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க கேட்கிறேன் நான். காவல்துறை மேலதிகாரி என்ன சொன்னாலும் செய்வீங்களா? உங்களுக்கு மனசாட்சி உறுத்தலையா? நான் கேட்கிறேன், உங்களுக்கு மனசாட்சி உறுத்து. தமிழ்நாடுங்க தானே ஓட்டுறோம், ஆந்திரா அரசு ஒட்டுறோம் சொல்லுங்க, கர்நாடகான்னு ஒட்டணுமா, கேரளான்னு ஒட்டணுமா? தமிழ்நாடுக்குள்ள பேருந்துகள் ஓடுது, தமிழ்நாடு அரசுன்னு இருக்கணும் அப்படிங்கிறோம். ஒன்றும் புரியல. எங்க அப்பா பேரு எங்க அப்பா பேர் தான், எனக்கு எங்க அப்பா பேர் தானே போடணும். என்னுடைய அப்பா பேர்னா என்னுடைய அப்பா பேர் தான் எனக்கு போடணும். அடுத்த அப்பா பேர் எதுக்கு போடுற? எங்க அப்பா பேர் எதுக்கு நீக்கிற? இதுதான் எங்க கேட்கக்கூடிய கேள்வி. தார்மீக உரிமை இருக்கிறது. தமிழ்நாடுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தாய் மாதிரி. தாய்நிலத்துடைய பேரை நீக்கிறாங்களா, அரசு போடுறாங்களா? இப்ப இந்த பேருந்துகள் வந்து இப்ப மூணாறுலாம் போகுது, அதுல சில சில எல்கை வந்து கேரளாக்குள்ள போகும். இப்ப கேரளாக்குள்ள போகும்போது மூணாறுல அரசு போக்குவரத்து கழகம் இருக்கு, தமிழே இருக்கு. என்ன இது எப்படி பாக்குறது? நம்ம எப்படி நினைச்சுக்கலாம்? ஓ, கேரளா அரசு நினைச்சுக்கலாமா? ஏன் வலிக்குதுன்னு கேட்கிறேன். ஆந்திரா இது நம்ம திருவண்ணாமலைய அருணாச்சல பிரதேசம் போட்டான். என்னப்பா இது, என்ன தமிழ்நாடா தெலுங்கானாவா? தமிழர் ஆட்சியில் இல்லை என்றால் அத்தனையும் நடந்தேறும். இதற்காகத்தான் நம்ம படிச்சு படிச்சு அடிச்சு சொல்றேன், தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சி அதிகாரம் வர வேண்டும், குறிப்பா தமிழ் தேசிய ஆட்சி அதிகாரம் வர வேண்டும். எடப்பாடி பழனிசாமி தான் அவர் இருந்தால் அதெல்லாம் மாற்றி தருவாங்க கேட்டா அவருக்கு தெரியாது, அப்படி நடக்குதா பாம்பாரு. தமிழர்களே புரிந்து கொள்ளுங்கள், நமக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு என்பது தமிழ் தேசிய அதிகாரம் மட்டுமே.
தமிழ் தேசிய அதிகாரம் வந்துவிட்டால் ஒரு தமிழர், தூய தமிழர் கையில, ஒரு தமிழ் தேசிய ஆட்சியை நிறுவக்கூடிய ஒருத்தருடைய கையில இந்த ஆட்சி அதிகாரம் வந்துச்சுன்னா அத்தனையும் மாற்ற முடியும். இங்க பிறமொழியாளர்கள் அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் தமிழ் தேசிய ஆட்சி நடக்காது, தமிழருக்கான ஆட்சியாகவே இது இருக்காது. அதனாலதான் சொல்றோம், தமிழ் தேசிய ஆட்சியை கொண்டு வாங்க, நாம் தமிழ்ச்சி வாக்கு செலுத்துங்க அப்படின்னு, நாம் தமிழ்ச்சி அதிகாரத்தில் ஏத்துங்க. இது எதுக்கு போராடிக்கிட்டு? இன்னும் நான் சீமான் அவர்கள் தம்பிமார்கள்ட்ட யார்ட்டையும் சொல்லவே கிடையாது, உறவுகள்கிட்ட ஒரு அறிக்கை விட்டு சொல்ல கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு படம் வந்துச்சு, படம் பேரோட மறந்து போச்சு எனக்கு. இப்போ சமீபத்தில் நம்முடைய இன விடுதலை போராட்டத்தை வந்து கொச்சைப்படுத்தி ஒரு படம், அந்த படத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டாங்க. என்ன ஆனது? தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை திரையரங்குகளையும் நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் முற்றுகையிட்டார்கள், பதாகையை கிழித்தார்கள். இதுக்கு மேலே ஓடுச்சுன்னா படம் ஸ்கிரீனை எரிப்போம், உள்ளக்க வந்து நாங்கள் சம்பவத்தை பண்ணுவோம், படத்தை நீ எப்படி ஓட்டும் பார்த்துருவோம், தமிழர் நிலத்துல தமிழர்களுக்கு எதிரான திரைப்படத்தை எடுத்து நீ ஓட்டிடுவியா அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் இவ்வளவு பெரிய சம்பவத்தை செய்தார்கள். இதே போல அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இருந்து எல்லா பேருந்துகளையும் தமிழ்நாடுங்கிற பேருந்து எங்கெல்லாம் தமிழ்நாடுங்கிறது இல்லை, இப்போ அரசு தான் இருக்கு, அரசு போக்குவரத்து எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு ஒட்டுங்கப்பா அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இருந்து ஒரு அறிக்கை வந்துச்சுன்னா தமிழ்நாடு முழுவதும் போய் அண்ணன் தம்பிமார்கள் செய்வார்கள். இப்ப அரசாங்கமே சரி பண்ணுங்க அதை. அருணாச்சல பிரதேசம் மாத்தாம ஆந்திரான்னு கொண்டு போயிடாம அப்படியே திருவண்ணாமலையிலே இருக்கட்டும் அப்படிங்கிறத நாங்கள் அன்பான முறையில் வலியுறுத்துறோம். நீங்க ஆட்சியில் இருக்கீங்க, அதுக்காண்டி உங்க சொந்த கொண்டாட முடியும், உங்க வீட்டு ஆயிராது, புரியுதுங்களா? இது ஆந்திராவாயிராது, தமிழ்நாடு தான். நீங்க என்னதான் பண்ணாலும் மான தமிழர்கள் இங்க இருக்க தான் செய்வார்கள். நீங்க மிஞ்சி மிஞ்சி போனால் அடக்குமுறையை கட்டமைப்பீங்க, கைது பண்ணி வச்சு உள்ள விடுவீங்க, அவ்வளவுதானே. அதுக்கப்புறம் என்ன செய்வீங்க? தலையை சீவிடுவீங்களா? ஜெயிலே வச்சு கரகரம் அழுத்துருவீங்களா? ஒருத்தன் அறுத்தா 1000 பேர் முளைச்சு வருவான். அந்த இனத்துல 1000 பேர் முளைச்சு வருவான். என்ன பண்ணிடுவீங்க நீங்க? உறவுகளை சிந்தித்து தமிழ் தேசிய ஆட்சியை நாம் மலர வைக்க வேண்டும். பெரியார் தான் இல்லை அப்படின்னு நீங்க எவன் தூக்கிட்டு வந்தாலும் பெரியார் ஒன்றும் கிடையாது, உனக்கு வேணா எல்லாமே இருக்கலாம், உனக்கு எதுவும் தெரியாது, அதனால நீ என்ன சொல்லிட்டு இருப்ப. இங்கே தமிழர் தான் அடையாளம், தமிழினம் தான் அடையாளம், தமிழ்நாடு தான் அடையாளம், தமிழ் தான் எங்கள் அடையாளம் என்று தமிழ் தலைவர்களை தூக்கி நிறுவுவோம். இது பற்றி உங்களுடைய கருத்து எனக்கு அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.